தான் இருக்கிறதுல கொஞ்சம் ஓரளவுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். மற்ற இதெல்லாம் ஒஸ்ட்டு. இந்த 11 இவர் அந்த உரிமையில தான் பதறி செய்கிற மனுஷன் பேதுரு. எதுவுமே அவர் ரொம்ப ஃபாஸ்ட்டு. அப்போது அபிஷேகம் பண்ணப்படுறதுக்கு முன்னே சரி ரொம்ப தொந்தரவு கொடுத்ததும் இயேசுனுடைய வார்த்தையின்படி பார்த்தா பேசுனதெல்லாம் எதிர்மறையாகவே இருக்கும். உங்கள் தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்றால் எந்த மனுஷனையும் அற்பமாக எண்ணாதீங்க. டாக்டர் இருக்கிறாரு, அந்த டீம்ல டாக்டர் இருக்கிறார், லூக்கா இருக்கிறார், மத்தேயு இருக்கிறார், பச்சை மனுஷங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, இதெல்லாம் வரலாறு சொல்லுது. என்ன, பேதுரு தான் அந்த இடத்துல கடல் வாழ் தொழில் செய்கிற மனுஷன். கடல் வாழ் தொழில் செய்கிறானாக்கா அவங்களுடைய ஆஃபீஸ் கோயரோட ட்ரெஸ் எப்படி இருக்கும், இவங்களுடைய உடுப்புகள் எப்படி இருக்கும், தொழிலுக்கேற்ற உடுப்பு இல்லையா, தொழிலுக்கேற்ற பாஷை இருக்கும், தொழிலுக்கேற்ற சம்பாஷணை இருக்கும். நீங்கள் போய் அந்த கடலோரத்தில் மீன் வியாபாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் கரத்தில் பணத்தை இப்படி பிடிச்சி எண்ணுவோம். எப்படி எண்ணுவோம்? அவங்க எல்லாம் ரெண்டு கட்டை விரலும் சுண்டு விரல் நடுவில் இருக்கிற கேப்பில் பணம் இருக்கும், இப்படி பிடிப்பாங்க. இந்த கட்டு இங்கே இருக்கும், இதுலேருந்து எடுப்பாங்க. நான் பார்த்துருக்கிறேன், நான் கூட கூடயா எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இல்லை, இது நடைமுறையை நான் சொல்கிறேன். Can you see lakhs dealing in hours time? அப்படி பறக்க நோட்டு கீழே விழாது, தப்பாது, கணக்கு தப்பாது, இப்படி தான் பிடிப்பாங்க. நம்ம பிடிச்சி எண்றதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகிடும். ஒரு 2000 ரூபாய் எண்றதுக்குள்ளே எங்கள் வீட்டு அம்மாக்கும் எங்கள் அம்மாக்கும் எங்கள் வீட்டு அம்மாக்கும் இது ஒரு ஹேபிட்டு. இது எண்றதுக்குள்ளே நம்மளுக்கு விடிஞ்சிரும். என்றது சொல்கிறேன், அந்த ஃபாஸ்ட்னஸ் வராது. ஏன் நான் சொல்கிறேன்னா, அவ்வளோ பெரிய பணத்தை கையாண்டாலும் அவங்க நாகரிகம் வேறு, இவங்க நாகரிகம் வேறு. ஆனால் இந்த மனுஷனை கர்த்தர் மதிக்கிறான்னு சொல்ல வரேன். எந்த பாரபட்சமும் இல்லை. நல்லா உடுத்தி இருந்தானா அவன் பக்கத்துல இருந்து செல்ஃபி எடுத்துக்குவோம். அவன் மேலே போனாலே மீன் வாசனை வரும். எப்படி இருக்கும்? ஒரு பால் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள என்ன இவங்க பார்த்துருக்கேன், அவங்க வரப்போ பால் வாடை வரும். பால் குடிக்கிறது தேவை, பால் ஸ்வீட் சாப்பிடுவோம். ஆனால் பால் வாடைன்றது வேற, அதே மாதிரி கவுச்சி வாடைன்றது வேற. என்ன, ஒரு நாள் காரில் ஒரு மீன் மிஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி கூட மீன் வேஸ்ட்டு. நான் கூட எடுத்துன்னு போயாச்சு, எல்லாம் சமைச்சாச்சு, கார் உள்ளே இருக்குது, ஒரு மீன் உள்ளே இருக்குது. அது ஏசிலே நல்லா குளு குளுன்னு இருந்தது. அப்புறம் வெயில் என்னன்னா அது கருவாடாச்சு. அதுக்கப்புறம் கார் உள்ளே யாரும் வர முடியல. ஒரே மீன் பெரிய இடத்துல வச்சிருச்சு என்ன. காருக்குள்ளே போனால் ஒரே இன்னும் நாற்று அடிக்குது, ஒரு மாதிரி. அதை கவுச்சி சாப்பிடாத ஃபேமிலி மாதிரி பேசுகிறாங்க வீட்டிலலாம். முதல்ல எனக்கு தெரியல, அப்புறம் எப்படி எப்படியோ சமாளித்து பார்த்தா அப்புறம் மாட்டிக்கினேன், கருவாடாயிடுச்சு அது அந்த ஒரு மீன். இல்லை, ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஜனங்களெல்லாம் கிட்டே வைக்க மாட்டாங்க. தலைமை வந்து எப்பவுமே கொஞ்சம் இவங்க கிட்ட இந்த உருவத்தெல்லாம் உறிஞ்சிருவாங்க, இவங்ககிட்ட தசமாக வாங்கிக்குவாங்க, இவங்ககிட்ட எல்லாம் செய்வாங்க. தனிப்பட்ட விதத்தில் தான் இதுங்களெல்லாம் டீல் பண்ண முடியும்ன்ற ஒரு தவறான அபிப்பிராயம் இருக்கும். பேதுரு தனியாக அழைக்கிறார் என்றாலே பணத்துக்காக அழைக்கலை, அவர் குணத்தை பாருங்க.
நம்ம விட மேலே இருக்க ஜனங்களை அப்பாயின்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணோம். நம்ம விட கீழே இருக்க ஜனங்களுக்கு நம்ம அப்பாயின்மெண்ட் தரமாட்டோம். சர்வசாதாரணமான காரியம். பார்க்க விரும்ப மாட்டோன்றதுக்காக சொல்ல வரேன். அது வேற வர வச்சுன்னு அது பக்கத்தில் நின்று என்னத்த பண்ண போகிறோம், இப்படி தான் இருக்கும். நாகரிகம் வித்தியாசப்படுது இல்லையா, பாஷைகள் வித்தியாசப்படுது இல்லையா? வேற இந்த மனுஷன் வேற எப்பவும் கையில் கத்தி வச்சிருக்கான். அந்த மீன் பிஸ்னஸ் அப்படி வைக்கிது. அது என்ன, அந்த அந்த கத்தியோடு இருக்கிறதுனால தான் அந்த பிரதான ஆசனுடைய அந்த வேலைக்காரனை போட்டு காது போட்டாச்சு, ஒரு பீஸ் பத்தை போட்டாச்சு. அப்புறம் இயேசு சுகப்படுத்தி அவனை சரிப்படுத்தி அது கேஸ் இல்லாமல் பண்ணிட்டாருன்றதெல்லாம் நம்ம போன வாரம் பார்த்தோம், இல்லைன்னு சொல்ல. இது ஒரு விதமான தோற்றம். இந்த மனுஷனை அழைத்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறது, நீ போய் அங்கே போய் பாரு, அதுலேருந்து ஒரு மீன்லேருந்து வாயிலிருந்து ஒரு வெள்ளி பணத்தை எடுத்து உனக்கும் எனக்கும் செலுத்துன்னு சொல்லுகிறது. அது மிகப்பெரிய ஒரு அற்புதம். உங்களுக்கு மனுஷர்களை மதிக்க தெரிஞ்சா பரலோகத்தின் ஞானம் இறங்கும். அப்போ என்ன நடக்குதுனாக்கா, உங்களையும் அறியாம என்ன செய்கிறீங்க, நீங்க கிருபைக்காக ஜெபிக்கிறவங்க, கர்த்தர் எனக்கு கிருபை தரணும்னு சொல்லி ஜெபிக்கிறவங்க, இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு ஆற்றல் நமக்கு வர வேண்டும், ஞானம் வரணும்னு நினைக்கிறவங்க, எந்த மனுஷனையும் அற்பமா எண்ணாதிருப்பாயாக வேதம் சொல்லுகிறது. இங்க இயேசு அதை கிரியையில காமிச்சிட்டார். ஒரு டாக்டரை கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம் ஜிபே பண்ணுங்கன்னு, நல்ல வசதியான ஜனங்களை கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம். அந்த டீம்லேயே இருக்கு. இது அந்த ஒரு காசு என்கிட்ட இருக்குது ஆண்டவர்னு சொல்ற டைப். இது அந்த ஒரு காசு தானே, அதுக்கே கடலுக்கு போனோம், என்கிட்ட இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் கட்டிக்கலாம்னு சொல்ற டைப்பு. இப்போ அவன் பேதுருக்கிட்டேயும் இல்லை. அவன் போய் கடலுக்கு போய் ஒத்த காசுக்காக போய் மீனி பிடிக்க போறான்னா அவன் எவ்வளோ ட்ரைல இருக்கிறான். இப்போ புரியுதா? இயேசு கிறிஸ்துனோட ஊழியம் ட்ரை இருக்கிற ஜனங்களை, காய்ச்சலாக இருக்கிற ஜனங்களை கண்டு கொள்ள மாட்டாங்க. அதை மேய்க்கிறது வந்து வேஸ்ட்டுன்னுவான். மேய்ச்சல், நல் மேய்ச்சல் இருக்கிற ஆடுகளை போய் மேய்க்கிறதுல அது ஒரு சுகமாக இருக்கும், லகுவான சிலுவையாக இருக்கும் அது. இது பாவம் ஒரு வெள்ளி காசு இல்லை, இது போய் கல்ல போய் பிடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் கொடுக்கணும். ஏன்னா இவர்கிட்டே காசு கிடையாது, அவர்கிட்டயும் காசு கிடையாது. அங்குதான் அற்புதம் நடக்குது. என்ன, நமக்கு ஈடான ஜனங்களை நம்ம பார்க்கணும். இல்லாத பட்ச பொழுது இருக்கப்பட்டவனை போய் ஒட்டுறது, இருக்கப்பட்ட பொழுது இல்லாதவனை அற்பமா என்றது, இது வந்து சக்கரமா ஆயிடுச்சு உலகத்துல. அதனால பெரிய அளவுல பொருளாதார இது அற்புதங்கள் நடைபெறுறது இல்லை. சரீர சுகவீனங்கள்லாம் நடைபெறுது. ஏன்னா அந்த டைம்ல மனநிலையெல்லாம் வந்து காஃபின் பாக்ஸ் நினைப்போம், ஆம்புலன்ஸை பார்ப்போம், ஆம்புலன்ஸில் போகிறோம் உடனே மார்ச்சரி இது அந்த பார்க்கரை பார்ப்போம், வின்சென்ட் பார்க்கர் வண்டி வருது, அமரர் ஊர்தி. ஆம்புலன்ஸில் 10ன்னு போகிறப்பே அது ஒன்று போகும், அந்த வண்டியும் பக்கத்தில் வரும். இன்னைக்கு இந்த வண்டியில் போகிறோம், தப்பிச்சாலாம் நம்ம காரில் வருவோம். தோத்துட்டோன்னா எங்கே போவோம்? அமரர் ஊர்தியில் போவோம் வண்டி. இப்போ நான் பேரை வச்சு சொல்லுவாங்க, ஐயா போகிறாரு வராருன்னு. அமரர் ஆயிட்டோன்னா என்ன சொல்லலாம், பாடி வருதுன்னுவான். இப்போ இந்த சமயத்தில் யாரையுமே பெருமையாலாம் பார்க்க முடியாது, யாரையும் சிறுமியாகவும் பார்க்க முடியாது. அது ஆல்மோஸ்ட் பீட்டிங் நம்மளுக்கே ஆரம்பிச்சிடும். ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவர்னு. அதனால அற்புதம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கர்த்தர் இறங்குறாரு. அதுக்கும் நம்ம அந்த நேரத்துலயா தேடுறாங்களேன்னு சொல்லி இறங்குறாரு, இல்லைன்னு சொல்ல. இந்த இடத்துல பொருளாதாரத்தில் வந்து அப்படியெல்லாம் இல்லை.
பொருளாதாரத்தில் நாளைக்கு கட்டி ஆகணும். கட்டலைன்னா அவன் அழகாக கேட்குறான், உங்கள் போதை கட்டுறது இல்லையா? அதாவது என்ன அர்த்தம்னா, இதெல்லாம் பேசுகிறாரு, அதெல்லாம் எப்படி அவர் இது தெரியாத அவருக்கு கட்ட என்ன கரண்ட் பில்லாக இருக்கலாம், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொகை அது இப்போ இயேசுகிட்ட இல்லை. பாருங்க, அவர் சூஸ் பண்ணுற ஆளுங்களை பாருங்க, யார்கிட்டையும் போய் எதுவும் கேட்கலாம் இல்லை, ஆனால் கட்டளையிடுறார். நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் கட்டளையிடணும். யார்கிட்ட கட்டளையிடணும்? பரத்தை பார்த்து கட்டளையிடணும். எனக்கு அது வந்து சேருவதாக. ஆபிரகாம் இடத்துல இது இருக்கிறது. நானும் குமாரனும் திரும்பி வருவோம். எந்த ஞானம் பேச வச்சுது? நீங்கள் எங்கேயே தரித்திருங்க, நானும் குமாரனும் திரும்பி வருவோம். ஒருவர் இடத்திலும் ஒரு சொட்டு கண்ணீர் விடவில்லை. வந்தா உடனே அவங்கெல்லாம் என்ன ஆண்டவரே அழுவுறீங்க, ஆண்டவனே ஏன் அழுவுறீங்கன்னு கேட்டிருப்பாங்க. ஏதாவது சொல்ல வேண்டியது வந்திருக்கும். இல்லை பிள்ளை இதெல்லாம் அழுத பார்த்து பிள்ளை எஸ்கேப் ஆகிருக்கும். எவ்வளோ நடந்திருக்கும் இல்லையா? இந்த உணர்ச்சி வசப்படுதலை இந்த திடீர்னு கேட்டாலே எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது. இது நாளை நினச்சாலே எனக்கு டிக்கு டிக்குன்னு இருக்குது. இந்த பேச்செல்லாம் ராஜ்யத்துக்கு புறமான பேச்சு. நாளை குறித்து நீ கவலைப்படாதே, நாளை நாளை குறித்து கவலைப்படும் என்பதுதான் ராஜ்யத்துக்குரிய சத்தியம். என்ன அதெல்லாம் கொடுக்கப்படாமல் போகாது. நீங்கள் பூமியில் இருக்கிற வரைக்கும் உங்கள் தேவைகள் என்னதென்று பிதாவாகிய தேவன் அறிந்திருக்கிறார். குமாரன் தம்முடைய மகிமையில அதை குறைகளால் நிறைவாக்குவேன் என்று தான் கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த வசனங்களுக்கு விஞ்சின வார்த்தை தீர்க்கதரிசனம் ஒன்றும் இல்லை. உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். ஆனால் அதற்குள்ளே இருக்கிற மனநிலையை தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். சிலர் பார்த்து நமக்கு கோமாவே வரும். இதெல்லாம் தண்டத்துக்கு நான் பூமியில இருக்கேன், நம்ம வாயின் வார்த்தை சொல்றேன். அது கடைசி வரைக்கும் நமக்கு தண்டமாவே இருக்கும். அது உருப்படவே உருப்படாது. நமக்கு அது ஆசீர்வாதமே இருக்காது. சிலர்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இது எங்க உருப்படும், இது தருதலை, அது கடைசி வரைக்கும் தருதலாவே இருக்கும். அவங்க பெத்த பிள்ளைங்களே புருஷன் சாயல இருந்தனாக்கா அந்த அம்மாவுக்கு கோவம் வரப்பெல்லாம் அந்த பிள்ளைக்கு எக்ஸ்ட்ரா டோஸ் விழும். அந்த அம்மாவுக்கு அன்பு வரப்பெல்லாம் அந்த குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எதுனா வைக்கும் பதார்த்தம். இது வந்து மனநிலை சொல்கிறேன். சர்ச்சுக்கு போகிறதும் அப்படி தான் இருக்குது, சர்ச்சுக்கு போகிறதும் அப்படி தான் இருக்குது. இதில் வித்தியாசம் காட்டக்கூடாது, மனநிலையில வித்தியாசம் காட்டணும். ராஜ்யத்தினுடைய மனநிலை நீங்கள் அற்பமாக எண்ணுகிற பொழுது நமக்கு எல்லாரும் நம்ம அற்பமாக எண்ணுவாங்க. அற்பமாக எண்ணுகிறது இது பேதுருவே அற்பமாக எண்ணக்கூடியனா படித்த மனுஷன் ஒருவன் பார்க்கிறான். நல்ல நாகரிகம் தெரியும் அவனுக்கு, எப்படி பேசணும் தெரியும், எப்படி பேசக்கூடாதுன்னு தெரியும். இதுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, பேசவும் தெரியாது, பேசாமல் இருக்கவும் தெரியாது. இது அந்த மாதிரி. இது இல்லைன்னா இயேசுவே தனியாக கூட்டு போய் கண்டிருப்பானா அந்த மனுஷன், இது உங்க நேரிடக்கூடாதுன்னு இவர் பெரிய தீர்க்கதரிசின்னு சொல்ற மாதிரி இருக்கும். வந்ததே அவர் சிலுவையிலே மறிக்கிறதுக்கு தான். இவர்கிட்ட வந்து அவர் ஐடியா கேட்குற மாதிரி இவருக்கு இதெல்லாம் நேரிடக்கூடாது, அந்த மாதிரிலாம் நடக்கூடாது, அப்படி கடிந்து கொண்டதாக வேதம் சொல்லுகிறது. அப்போ பாருங்க, ஜனங்களுக்குள்ளே எப்படி இருக்கும் பேதுரு குறித்து 12 பேர் எப்படி இருப்பாங்க. அதனால தான் யூதா சொல்லியிருப்பான், அதனால தான் பேதுரு கிட்ட தான் போயிருக்கணும் இந்த பண முடிப்பெல்லாம்.
அவன் மெச்சூரிட்டி கம்மி, அதனால கர்த்தர் என்கிட்ட கொடுத்துட்டார். இன்னொரு சொல்லியிருப்பானே, உங்ககிட்ட கொடுத்துருக்கிறாரு, நிரந்தரமா நீ தான் இல்லை, இப்போ அடுத்த எலெக்ஷன் வரும், அப்போ நான் ஆண்டவர் எப்படியாவது நான் அவர்கிட்ட பேசி கீசி இந்த பதவி அவனுக்கு வாங்கி கொடுக்குறேன். ஏன்னா அவனுக்கு ஏன் வாங்கி கொடுக்குன்னு தெரியுமா? அவன் சரியாக செய்ய மாட்டான். சரி அப்புறம் நீ இருந்துக்கோன்னு சொல்லிடுவார். அதனால இந்த 12 0 வாட்ஸு, 12ம் யார் பெரியவன் சொல்லி ஓடிக்கொண்டிருக்கு உள்ளோ. யார்கிட்ட எந்த பொறுப்பு இருக்கணும், யார்கிட்ட எது இருக்கணும், ஒன்றுமே இயேசுக்கும் இவங்களுக்கும் இணைக்கவே பட முடியல. கடைசி வரைக்கும் சாகுற வரைக்கும் இவங்க உயிரற்றானுங்க. 10ம் காணாத போச்சு. ஒன்று சிறை வரைக்கும் வந்துச்சு, இன்னும் ஒன்று காட்டி கொடுத்து தூக்கு போட்டு செத்துச்சு. இந்த மாதிரி 12 பின்னாடி 12 குறைகள் நிறைய இருக்கு. ஆனால் இயேசு இவனை பார்த்து அற்பமா எண்ணாம என்னிடத்துல காரியத்தை சொல்லுகிறார். இவன் மூலமாக அற்புதங்கள் நடைபெறுகிறது. எது நீ அற்பமா எண்ணுகிறாயோ அந்த மனதை மாற்றி கொள்ளுங்க. நீங்க உடனே ஃபோன் அடிச்சு நாங்கள் தப்பா நினச்சிட்டோங்க மன்னிச்சுக்கோங்கன்னா சொன்னீங்கன்னா அது ஏறி தள்ள உட்காந்துக்கும். இல்லை அதுவும் சொல்றேன் நான், இதான் இதெல்லாம் உணர்ச்சி வசப்படுது. ஒன்று வெட்டுறேன் குத்துறேன்றது, அப்படி இல்லைன்னா போய் அவன் காலில் விழுறது, இல்லை அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறது. இந்த உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் இல்லை. மன ரீதியில முதல் சரி பண்ணுங்க. That will attract all the wealth from heaven. உங்க இருதயம் எங்க சரியாச்சுன்னா எல்லாம் உங்களை தேடி வரும். என்ன இது எல்லாம் உங்களை தேடி வரும். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையிலே நான் சொல்லுகிறேன், கட்டளையிடப்பட்டு விட்டது. மீன் இருக்குதுன்னு கர்த்தருக்கு தெரியும். இது ஞானத்தின் வார்த்தை. அந்த கட்டளைக்கு அவன் அப்படியே கீழ்ப்படுகிறான். பாவம், அந்த மனுஷங்கிட்ட ஒரு வெள்ளி இல்லையா. அந்த மனுஷன் ஓட்டமா ஓடுறான். அந்த பணத்துக்கு ஒருத்தன் ஓடுறான்னா இருந்தா அவன் கொடுத்துக்கிற ஆள் தான். அதுதான் நான் சொல்றேனே, அது தெரியாது, இன்னசென்ட் ஃபெல்லோ. இருந்தா கொடுத்துருவான், ஏதாவது பேசுவான், அது விளைவுகள் தெரியாது. அந்த மாதிரி ஒரு டைப்பு, நல்ல டைப்புன்னு சொல்லலாம் தனியா இருக்கிற வரைக்கும். சபையில வச்சு பேசுறப்ப இயேசுவை திருப்பி கடிந்து கொள்றானே. இப்ப நம்ம புகழ்ந்து வாயை மூடுறதுக்குள்ள நமக்கே எடுத்து வைக்கிறான் இல்லையா அவன். அப்ப 10 பேர் என்ன நினைப்பான் என்ன, நான் தலைவராக இருக்கிறப்போ பேதுருவை புகழவும் முடியாது, பேதுருவை வானான்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் கேட்பான், ஏன் ஏன் என்ன வானான்றீங்க, அது காரணம் சொல்லி ஆகணும்னுவான், என்னென்னமோ பேசுவான் அந்த மனுஷன். அப்படிப்பட்ட ஒரு 10ஆம் பசலி. அப்போ அபிஷேகம் பருவத்துக்கு முன்னே சொல்றேன். இப்போ அந்த மனுஷனை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுகிறார். ஆனா பேதுருவோட நிலையை பார்த்தா அந்த வரி கொடுக்குற காசு எங்கிட்ட இருந்த ஆண்டவரே நான் கொடுத்துருப்பேன். நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க என் தட்டுப்பாட்டில், எங்ககிட்ட இருந்தா நாங்கள் கொடுத்துருப்போம் ஐயா, எங்ககிட்ட. அதான் இல்லாதவனுங்க கொடுக்குற மனசு இருக்கும், இருக்கிறவனுக்கு அந்த கொடுக்குற மனசு இருக்காது. நம்ம அழைப்பு அந்த மாதிரி. சரி பரவாயில்ல, 2 பேரையும் கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார், இல்லைன்னு சொல்ல. அதனால அந்த குறைகள் நிறைவாக்காம போல எப்படி எப்படியோ நிறைவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த இடத்துல பாவம் பேதுருடைய மனநிலை இருந்தா கொடுத்துருப்பேனே ஆண்டவரே. இப்ப அதெல்லாம் அந்த உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் வேணாம். பேதுருக்கு அந்த நேரத்துல ஒரு ஞானம் இறங்கிட்டு இருக்கு. அவர் சொன்னார், அதன்படியே நான் போய் செய்றேன், அவ்வளவுதான்.
அதை எடுத்து எனக்காக உனக்காக செலுத்துன்னு சொன்னார். அதை எடுத்து வந்து அந்த வரி செலுத்தப்பட்டு விடுகிறது. கடலுக்கு போகிறது கிரிய, கட்டளையிடுறது கர்த்தருடைய கிரியை. நீங்க விசுவாசமா நீங்க இருந்து கட்டளையிட்டு கொண்டே இருக்கணும். என்னுடைய தேவைகளை சிலுவையில் எல்லாத்தையும் கர்த்தர் இழந்தார் எனக்காக. அதுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். அந்த சிலுவைக்குரிய வாழ்க்கை எனக்கு வரணும். தேவைக்கு மட்டும் சொல்ல, பிரச்சனைகளுக்கு மட்டும் சொல்ல, நோய் நொடிகளுக்கு மட்டும் சொல்ல, என்றென்றும் நான் பரிசுத்த ஜாதியாக இருக்கணும். நான் பரிசுத்த பூமியில வாசம் பண்ணும். தேடி பரிசுத்த பூமியை தேடி சில பேர் இஸ்ரேல்லாம் போவோம், பரிசுத்த பூமி. நான் சொல்றேன், நீ டூரா போய் பார்த்தா நான் அக்செப்ட் பண்றேன். இடத்த சுத்தி பார்க்கணும், அந்த ஊர் சாப்பாடை சாப்பிடணும், அந்த ஊர் நாகரிகத்தை பார்க்கணும், ஃப்ளைட்டில் போகணும், பொண்டாட்டி பிள்ளையோட போகணும்னா சந்தோஷம். ஆனால் அது புனித பூமின்னு போனால் அங்கேருந்து குண்டு போடுவான். நான் சொல்ல, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் குண்டு போகிறான் இல்லையா, இதெல்லாம் புனித பூமி நான் நினச்சின்னு இருக்கிறேன். இது சாதா பூமிடா, இது நீ நிற்கிற இடம் தான் பரிசுத்த பூமி. வேதம் சொல்லுது என்ன, உங்களுக்கு பரிசுத்தமாக இருக்கிற ஜனங்களுக்கு எல்லா பூமியும் ஒன்று தான். சில பேர் யோர்தானில் போய் ஞானஸ்தானம் எடுப்பான். ஏன் நம்ம ஊர் ரெட்ஹில்ஸில் எடுத்தா என்ன ஆகுது? ஞானஸ்தானம் எடுக்கிறது அங்கே தான் எடுத்தால் பரிசுத்தம் வரும்னு இல்லை. அது ஒரு ஜாலி ட்ரிப்பு, அதில் ஓலி ட்ரிப்பாக மாறிட்டோம். சரி, அதில் ஒரு வருமானம் வருது கண்டக்ட் பண்ணுறவங்களுக்கு. சரி, வாழ்க, ஆண்டவர்களை ஆசீர்வதிக்கிறார். போகிறவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கு, சரி போகலாம். ஆனால் அது மட்டும் நீங்கள் விக்கிரகமாக அது வந்து ஓலி லேண்டு ஜாலி லேண்டுன்னு சொன்னால் அது வேதத்துக்கு எதிர்மறையான காரியம். நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி. ஆனால் நீங்கள் மனநிலையை மாற்றிக்கொள்ளணும். பேதுருவை போல ஜனங்க வாழ்க்கையில இணைக்கப்படக்கூடாது, இணைக்கப்பட்டுட்டாங்க. என் ஸ்டேட்டஸுக்கு நான் இந்த குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணியிருக்க கூடாது அப்படி சொல்லுவாங்க. அப்போ எனக்கு மெச்சூரிட்டி கம்மிங்க, இந்த மனுஷனை நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அந்த அம்மா சொல்லும். அப்போ அந்த மனுஷன் சொல்லுவான், இந்த பாவி மட்டும் வராமல் இருந்தாலும் என் வாழ்க்கையில் என் பட்டர்ஃப்ளை எல்லாம் ஓடி இருக்கு என்னை சுற்றி அப்படின்னுவான். எல்லாமே வந்து நியாயமாகவே தெரியும், காரணங்கள்லாம் கரெக்டாகவும் இருக்கும், ஆமாம் ஆமாம் அப்படி சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு அற்புதம் நடக்காது. இந்த மாதிரி இருந்தால் அற்புதம் நடக்காது. இயேசு எல்லாரையும் ஸ்காலராக வச்சிருக்கலாம், இல்லை எல்லாரையுமே செம்படனா வச்சிருக்கலாம், இல்லை எல்லாரையுமே லோயர் இன்கம் குரூப்பாக வச்சிருக்கலாம், இல்லை மிடில் இன்கம் குரூப்பாக வச்சுக்கலாம், ஹையர் இன்கம் குரூப்பாக வச்சுக்கலாம், இல்லை பிஸ்னஸ் கம்யூனிட்டியாக வச்சிருக்கலாம். ஊழியம் செழிக்கணும்னா எப்படி? மாத சம்பளக்காரன் வந்தானா என்ன பண்ணுவான்? 10% அந்த சம்பளத்தில் கொடுக்கணும். அது கிராஸில் கொடுக்க முடியாது. அவனே பாவம் பிடிச்சி தானே அனுப்புகிறாங்க. பிடிச்சி நெடிச்சு அது பாவமாக இருக்கும். அது சம்பளத்தை பார்த்தா சம்பளமா பெருசு, அங்கிளுக்கு கையில் வர்றது கம்மி தானே. அதில் தசமாகும். பிஸ்னஸ் கம்யூனிட்டி அப்படி இல்லை. இதை தூக்கி இதில் போடும், அதில் தூக்கி இதில் போடும், கடைசியில் கல்லை தூக்கி தள்ள தூக்கி போட்டு கூட போவோம். என்ன அந்த மாதிரியெல்லாம் வைக்காம கர்த்தரோட தெரிந்து கொள்வது பாருங்க. எல்லாரும் ஊழியம் செய்யணும், எல்லாருக்கும் ஒரு படிப்பினை இருக்கணும், எல்லாருக்கும் ஒரு அடிச்சோடா இருக்கணும். இவன் தான் செய்யணும் அவன் தான் செய்யணும்னு இல்லாமல் கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் கூப்பிட்ட ஜனங்களை அவ்வளோ அழகாக நடத்துகிறார். அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்குறார். இவனுடைய ஆற்றலை கர்த்தர் பயன்படுத்துகிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், உன் கையின் பிரயாசத்தின் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்படுமே தவிர இது காலம் வரைக்கும் உன் கையின் பிரயாசத்தில் தேவநாமம் தூஷிக்கப்பட்டது.
ஆமாம், நம்மளால் கட்ட முடியல, ஞானம் தெரியல. அப்போ ஞானம் இல்லை, வார்த்தை இல்லை, வழிகள் தெரியல, வெறும் ஜபம் மட்டும்தான் இருந்தது. இப்போ ஜபத்துக்கு அப்பால் பட்டது ராஜ்யத்தினுடைய, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக, அதிலே எல்லாம் அடங்கிடுது. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆண்டவர் கற்பித்த ஜபத்துல பொருளாதாரத்துக்குன்னு தனியாக எதுவுமே இல்லை. நேராக ஆகாரத்துக்கு வருது. ஆகாரம் காசு இல்லாமல் வருமா? ஆகாரம் உழைப்பு இல்லாமல் வருமா? உங்களுக்கு நல்ல உடல் சுகம் இல்லாமல் உழைப்பு வந்துருமா? உங்களுக்கு போக்குவரத்து கிருபை இல்லாமல் நீங்கள் வேலைக்கு போயிட்டு வர முடியுமா? எத்தனையோ பேர் போனால் வரல. நேற்று உபவாச கொடுக்கல சொன்னேன், சில மணி நேரத்தில் அற்புதம் நடக்கும்னு. இது அற்புதம்னு சொல்கிறதான்னு தெரில, என்னன்னு தெரில. மிகப்பெரிய ஒரு எதிரி நேற்று இறந்துட்டான். சாயங்காலம் ஃபோன் வருது. இவன் மாதம் மாதம் போய் ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பான், என்ன பண்ணக்கூடாது பண்ணிட்டு இருப்பான் நமக்கு விரோதமாக. இது பல முறையில் நான் எச்சரிக்கப்பட்டு நான் அப்படியே ஒதுங்கிட்டேன். திடீர்னு பார்த்தா நேற்று ஃபோன் வருது, கடும் உபவாசத்துக்கு பிறகு. மனுஷன் இந்த மாதிரி தான் நிறைய திடுக்கிற தகவல்லாம் வந்தது. சத்துருக்களை தேடி நீ காணாதிருப்பாய் வசனம் சொல்லுது. நான் எதுவும் பேசவே இல்லை. நம்மளுக்கு தெரிஞ்ச பரலோக மொழி மௌன மொழி. எப்படி இருக்கேன்னு கேட்டால் நல்லா இருக்கேன், ஆசீர்வாதமாக இருக்கேன், அப்புறம் நீ எப்படி இருக்க அப்படி கேட்குற டைப்புனால ஞானம் சொல்ல அந்த மாதிரி ஒரு நல்ல வார்த்தைகளை கர்த்தர் வாயில வைத்தான். திடீர்னு ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி இந்த மனுஷன் இறந்துட்டான். எப்படி இறந்துட்டான்? யூதாஸ் மாதிரி இறந்துருக்கான். நோய் வந்தோ நியாயமான சாவு இல்லை. யூதாஸ் எப்படி இறந்தான்? அந்த மாதிரி இறந்துட்டான். ஐயோ என்னடா அது, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச சொல்லிட்டு வந்தேன் நான், கொஞ்ச நேரத்தில் அற்புதம் நடக்கும்னு இப்படி ஆயிடுச்சுன்னு. இத்தனைக்கும் பெரிய பதவி, பெரிய பெரிய பரிவர்த்தனை பின்னாடி என்னவோ. ஏன் நான் இதை நான் சொல்லுகிறேன்னா, கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் நடக்கிற பொழுது உங்கள் சத்துருக்கள் இருக்க மாட்டாங்க. செங்கடல் திறக்கிற பொழுது பின்னாடி திறந்தாலும் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு அற்புதம் நடக்கிற பொழுது உங்கள் சத்துருக்கள் இல்லை. உங்களுக்கு அற்புதம் நடக்கிற பொழுது உங்களுக்கு வறுமை இல்லை. உங்களுக்கு அற்புதம் நடக்கிற பொழுது வியாதி இல்லை. உங்களுக்கு அற்புதம் நடக்கிற பொழுது மரண போராட்டம் இல்லை. உங்களுக்கு அற்புதம் நடக்கிற பொழுது பண நெருக்கம் இல்லை. இதெல்லாம் கொண்டு வருகிறது யார்? அந்த பார்வோனும் இல்லை, அந்த எகிப்தியனும் இல்லை. இன்று கண்ட எகிப்தியனை என்று நீ காண்பதில்லை. ராஜ்யத்தினுடைய மகிமைன்னு சொல்லுகிறேன். மாற்றம் முதல்ல உங்களுக்கு ஒரு மாற்றம் வரணும். என்ன? பொருளாதாரத்தில் கட்ட வேண்டிய காரியத்தை கட்ட போகிறீங்க, அதுக்கு இப்பொழுது வழிகள் இல்லையா? அது இல்லை நிலவரம். ஆனால் நிலவரத்தை மாற்றுகிறது தான் கர்த்தருடைய வழி. கட்டணும்னு நினைக்கிறார் பாருங்க. நான் ஊழியம் செய்கிறேன், நான் எங்கேருந்து கட்ட போறேன்னு சொல்லாம இவ்வளோ பேசுறாரு ஒரு கட்ட மாட்டாரான்னு கேட்பாங்க இல்லையா? அதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி கேட்டாங்க. என்ன உங்க போதகர் கட்டுகிறது இல்லையா? இந்த வரி என்று சொல்லுகிற பொழுது மட்டுமில்லை, அது நம்முடைய அங்கீகாரம். அப்போ இயேசு 3.5 வருஷத்துல தச்சனுடைய வீட்டில இருந்து வந்து எந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார் பாருங்க. பாருங்க. Once the IT department is speculating you, monitoring you, then who are you?
நம்ம நினச்சிக்கிறோம் அவர் தச்சன் வீட்டிலேருந்து வந்தோம், இன்னும் இந்த மாட்டுக்கொட்டாயிலே வச்சு பார்த்து கொண்டு அவர் ஏழையாக இருந்தார் ஏழையாக இருந்தார்னு. அவர் பெரிய ஐஸ்வர்யவான்னு நான் சொல்ல, அவர் ஐஸ்வர்யனா இருந்தாரோ இல்லையோ, இங்கே நடவடிக்கைகள்லாம் நீங்கள் பார்க்கிற பொழுது ஒரு வருமான வரித்துறை ஒரு மனிதனை பின்தொடர்கிறது என்றால் அவன் எப்படிப்பட்ட மனுஷனாக இருப்பான், அவன் போக்குவரத்து எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ ஜனங்க அவரை சூழ்ந்து இருக்கிறாங்க, பெரும்புள்ளியா இருக்கிறார் இல்லையா? அது எங்கேருந்து வந்தது? தச்சன் வீட்டிலேருந்து வருகிற பொழுது இருந்த பேக்ரவுண்ட் என்ன, இங்கே வந்து அவருடைய பரிவர்த்தனை என்ன, அவருடைய ஜீவியங்கள் என்ன? இது பொருளாதாரத்துக்கு மட்டும் வச்சுக்காதீங்க. ரா முழுவதும் ஜெபிக்கிறார், பகல் முழுவதும் ஊழியம் செய்கிறார். என்னென்ன அற்புதங்கள் அவர் மூலம் நடக்கிறது. ராஜ்யம் வந்திருக்கிறது. முதல் வார்த்தை சொன்னதே பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. மனம் திரும்பியவர்களுக்கு தான் இது. நம்ம மனம் திரும்பினாதான் மாற்றங்கள் வரும். மீதி அந்த நம்ம சாயந்தரம் பார்க்க போகிறோம். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.